இந்தியாவில் வந்து விமான கடத்தல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6-7 தடவை நடந்திருக்கு. ஸோ இந்த விமான கடத்தல் ஒவ்வொன்றும் ஒரு பிரச்சனையை மையத்தை கொண்டுதான் நடந்தது. 1971, 1976, 1981 வந்து 2 தடவை நடந்திருக்கு. 1982, 1993 4 தடவை விமான கடத்தல் நடந்திருக்கு. 1984 வர வந்து விமான கடத்தல் நடந்திருக்கு. 1999 வந்து காந்தகார் சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து IC814 Kandahar ஹைஜாக்ன்ற பேர்ல வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து பல சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல வந்து 2008ஆம் ஆண்டு வந்து ஹைஜாக்ன்ற பேர்ல இந்த படம் பண்ணியிருக்காங்க. மலையாளத்துல 2010 வந்து மோகன்லால் வந்து காந்தஹார்ன்ற பேர்ல வந்து படமா பண்ணியிருக்காங்க. காந்தகார் சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி வந்து நேபாள் தலைநகர் காத்மாண்டுல வந்து சர்வதேச விமான நிலையத்துல வந்து சரியா ஒரு 4 மணிக்கு வந்து என்னன்னா இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து IC814 வந்து டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்துல இருந்து புறப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 179 பயணியும் 11 விமான குழு உறுப்பினர்களும் பயணமாறாங்க. இந்த வந்து வான்வெளி பரப்புக்குள்ள வந்து பறக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா முகமூடி அணிஞ்ச 5 பேர் வந்து விமானத்தோட காக்பீட் அறைக்கு வந்து உள்ள போறாங்க. பிரச்சனை பண்ணிட்டு தான் போறாங்க. விமானத்தை வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் லாகூருக்கு வந்து கொண்டு போகணும்னு சொல்லி மிரட்டுறாங்க. அங்க வந்து பாகிஸ்தான் லாகூர் அங்க போறாங்க. அங்க வந்து என்னன்னா விமானம் வந்து என்னன்னா தரையிறங்க அனுமதி வந்து மறுக்கப்படுது. ஸோ மறுக்கப்படுறதால அந்த விமானத்திலிருந்து எரிபொருள் குறையினால வந்து பஞ்சாபில் வந்து அமிர்தசரஸ்ல வந்து அவசரமா வந்து தரையிறங்குறாங்க. லோக்கல் போலீசார் தீவிரவாதிகள் வந்து பேச மறுக்கிறாங்க. ஸோ எரிபொருள் வந்து நிரப்ப வந்து தாமது தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஆகுது. அப்போ வந்து என்னன்னா தீவிரவாதிகள் வந்து ரூபின் சொல்லி ஒரு பயணியை வந்து கடுமையா தாக்குறாங்க. இந்த ரூபின்ற பயணி வந்து பின்னாடி வந்து என்னன்னா இறந்து போறாரு. டிலே ஆகுது. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து லாகூர்ல தரையிறங்கணும்னு ஆசைப்படுறாங்க. பாத்தீங்கன்னா அங்க தரையிறங்க வந்து திருப்பி வந்து அனுமதி வந்து மறுக்கப்படுது. ஸோ ஏற்கனவே வந்து அமிர்தசரஸ்லயும் அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் போடல. ஸோ எங்கேயும் வந்து வேற வழியே இல்லைன்னு சொல்லி வந்து லாகூர் மாநிலத்துல தரையிறங்குறாங்க. ஸோ இந்த காலகட்ட இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் சார்பா வந்து அவங்கள எங்கேயும் போக விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து கோரிக்கை விடுது. கவர்மெண்ட்டும் அதை ஏற்றுட்டு விமானத்தை சுற்றி பாகிஸ்தான் படைகள் வந்து தயார் நிலையில இருக்காங்க. விமானம் வந்து எரிபொருள் நிரப்பப்பட்டது. உடனே வந்து அவங்க வந்து என்னன்னா காபூலை நோக்கி போகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா வந்து காபூல்ல வந்து அங்க போற வந்து இரவு நேரத்தில் தரையிறங்க வசதி வந்து இல்லை. ஸோ துபாயில போறாங்க. ஸோ துபாயில ஐக்கிய அரபு எமிரேட் அதாவது என்ன சொல்றதுன்னா, துபாயில வந்து நைட்டு 1:30க்கு வந்து விமானம் தரையிறங்குது. ஐக்கிய அரபு எமிரேட் அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஸோ மறுநாள் டிசம்பர் 25ஆம் தேதி வந்து 27 பயணிகள் வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து விடுவிக்கப்படுறாங்க. ஸோ அதாவது அமிர்தசரஸ்ல வந்து தீவிரவாதி அந்த தாக்குன ஒரு ஆளும் அவர் இறந்து போறாரு. அவருடைய உடலையும் துபாயில வந்து இறக்கி விடுறாங்க. ஸோ அங்கிருந்து காலை வந்து பாத்தீங்கன்னா 6:20 மணிக்கு வந்து கிளம்பிய விமானம் வந்து 8:30 மணிக்கு வந்து கர்த்தார் விமான நிலையத்தை வந்து அடையுது. இந்த காந்தகார் விமான நிலையத்தை அடைஞ்சோட வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து காந்தகார் வந்து தீவிரவாதிகள் கட்டுப்பாட்டுல இருக்கு. அதை பெருசா வந்து இந்தியா வந்து அங்கீகரிக்கல. ஸோ பேச்சுவார்த்தை வந்து எல்லாம் தோல்வியில முடியுது. பாகிஸ்தான்ல இருக்க இந்திய தூதர் அதிகாரிகளும் ஐநாவை சேர்ந்தவர்களும் ஆப்கானிஸ்தான் தலைவர்களோட உட்காந்து பேசுறாங்க. காந்தகார் வந்து தாலிபான் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்தியா வந்து அதை பெருசா வந்து ஒரு அங்கீகரிக்கல. இந்த ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா, பாகிஸ்தான்ல இருக்க இந்திய தூதர் அதிகாரியும் ஐநா சபை ஆட்களும் சேர்ந்து வந்து தாலிபான்களோட பேச்சு நடத்துறாங்க. பேச்சுவார்த்தை வந்து பெருசா உடன்படல. ஒரு 6 நாட்களுக்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தை ஓரளவு சுமூகமா முடியுது. ஸோ அதுக்கு வந்து சாதகமா வந்து என்னன்னா, மசூத் அசார், ஓமர் ஷேக், முஷ்டாக் போன்ற தீவிரவாதிகளை வந்து இந்தியா விடுவிக்கணும்னு அந்த இதுக்கு கட்டுப்பட்டு வந்து அவங்க 3 பேர்த்தையும் விடுவிக்கிறதுக்கு ஆணையிடுறாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வருது. பயணிகள் அனைவரும் பத்திரமா வந்து மீட்கப்படுறாங்க. 1993ல மட்டும் 4 விமான கடத்தல் சம்பவம் நடந்திருக்கு. 93 ஜனவரி 22ல லக்னோல இருந்து டெல்லி சென்ற விமானத்தை வந்து சதீஷ் சந்திர பாண்டே என்பவர் வந்து கடத்துறாரு. சொல்றாருன்னா, பாபர் மசூதி சமயத்துல வந்து அரெஸ்ட் பண்ண ஆளை எல்லாத்தையும் விடுவிக்கணும்ன்றாரு. அயோத்தியில வந்து ராம ஜென்ம கோயில் கட்டணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. 2 கோரிக்கை வைக்கிறாரு. பின்னாடி அவர் வந்து அரெஸ்ட் ஆகி அவருக்கு வந்து 4 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. அது 1993 மார்ச் 27ஆம் தேதி தில்லியிலிருந்து சென்னை சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து IC 439 RECCன்ற ஹரியானா சேர்ந்த ஒரு ட்ரக் டிரைவர் வந்து கடத்துறாரு. 92 பயணிகள் இருக்காங்க. 13 வந்து விமான குழுவினர் வந்து இருக்காங்க. விமானம் வந்து அமிர்தசரஸ்ல இறங்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்து முஸ்லீம் சண்டை வந்து நடந்துகிட்டு இருக்கு, இதுக்காக தான் வந்து நான் வந்து அப்படி பண்ணக்கூடாது, இந்து முஸ்லீம் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை கடத்துறேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. பின்னாடி வந்து அவர் சரணடைஞ்சாரு. 2001ஆம் ஆண்டு அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்பட்டுச்சு. 10 வந்து லக்னோல வந்து இருந்து டெல்லி சென்ற வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ் போயிங் விமானம் 737 வந்து விமானத்தை வந்து லக்னோவை சேர்ந்த வந்து அரசு கல்லூரி மாணவர்கள் வந்து 4 பேர் வந்து கடத்துறாங்க. அதாவது ஹைஜாக் பண்றாங்க. லக்னோல இருந்து விமானத்தை வந்து டேக் ஆஃப் பண்ண உடனே வந்து லக்னோவுக்கு திரும்ப செல்லணும் அப்படின்றாங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 52 பயணி, 6 விமான குழுவினர் இருக்காங்க. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா கொஞ்சம் அதிர்ச்சி தர்ற மாதிரி தான் இருந்துச்சு. பல்கலைக்கழக தேர்வை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னாங்க. பாபர் மசூதி இதுல வந்து பாத்தீங்கன்னா 1600 பேர் இறந்துருக்காங்க. அதனால வந்து நீண்ட காலமா வந்து பல்கலைக்கழகம்லாம் மூடி இருந்துச்சு. ஸோ அது வந்து தேர்வை வந்து தள்ளி வைக்கணும். ஏப்ரல் 23ஆம் தேதி வந்து தில்லியில இருந்து ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர் சென்ற வந்து உள்நாட்டு இந்திய ஏர்லைன் விமானம் வந்து 427 வந்து ஒரு ஒரு ஆள் வந்து கடத்தப்படுது. ஸோ அப்போது விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா 165 பயணியும் 6 விமான குழுவினரும் இருந்தாங்க. விமானத்தை வந்து காபூலுக்கு கொண்டு செல்லும்படி கேட்குறாங்க. ஸோ காபூல் போறப்ப அங்க வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அதிகாரிகள் வந்து மறுத்துட்டாங்க. திருப்பி வந்து விமானம் வந்து அமீர் அரசுல வந்து நிக்குது. அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தாங்க. பேச்சுவார்த்தையில வந்து எந்த ஒரு சுமூக உடன்பாடும் ஏற்படலை. ஒரு ஸ்டேஜில் வந்து அவரை சுட்டு கொன்னுட்டு பயணிகளை அனைவரையும் வந்து பத்திரமா வந்து மீட்கிறாங்க. இது 1971 ஜனவரி 30ஆம் தேதி ஸ்ரீநகர்ல இருந்து ஜம்மு காஷ்மீர் சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி சேர்ந்த வந்து ஹாசிம் அசராப் என்பவர் மூலமா வந்து விமானம் வந்து லாகூருக்கு வந்து கடத்தப்படுது. ஒரு பின்னாடி வந்து பேச்சுவார்த்தை மூலமா வந்து பயணிகள் அனைவரும் பத்திரமா மீட்கப்படுறாங்க. விமானத்தை வந்து கடத்தல்காரங்க வந்து எரிச்சிடுறாங்க. 1976ஆம் ஆண்டு வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து 737 வந்து டெல்லியில இருந்து மும்பைக்கு வந்து கிளம்புது. 6 தீவிரவாதிகள் வந்து இதில் வந்து கடத்துறாங்க. லீபியாவிற்கு செல்லுன்னு சொல்லி கடத்தல்கார வந்து உத்தரவிடுறாங்க. எரிபொருள் நிரப்ப வந்து பாத்தீங்கன்னா லாகூர்ல வந்து வண்டி நிக்குது. அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் உறவு வந்து என்னன்னா புதுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அந்த அதனால வந்து பாகிஸ்தான் உதவியோட வந்து பாத்தீங்கன்னா வந்து கடத்தல்காரர்களுக்கு வந்து நிறமற்ற மயக்க மருந்து கலந்த தண்ணீர் கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணீரை குடிச்ச எல்லாத்தையும் பத்திரமா மீட்டாங்க. கடத்தல்காரர்கள் வந்து எல்லாரும் மாட்டிட்டாங்க. 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் 29 இந்தியன் ஏர்லைன்ஸ் 423ன்ற விமானம் வந்து என்னன்னா 5 சீக்கியர்களா வந்து கடத்தப்படுது. விமானம் வந்து டெல்லியில இருந்து அமிர்தசரஸ் நோக்கி செல்லுது. இந்த விமானத்துல வந்து 111 பேர் இருந்தாங்க. தல் கங்கான்ற ஒரு சீக்கிய அமைப்பு வந்து காலிஸ்தான் வந்து தனி நாடா கோரி போராட்டம் பண்றாங்க. ஸோ அது வந்து எல்லாத்துக்கும் வெளியில தெரியுன்றதுக்காக வந்து என்னன்னா இந்த விமான கடத்தலை வந்து பண்ணியிருந்தாங்க.
பாகிஸ்தானோட இந்திய தூதர் வந்து பேச்சு நடத்திருக்காங்க. பாகிஸ்தான் கமாண்டோ வந்து அதிரடியா எல்லாத்தையும் மீட்டுட்டாங்க. கடல்காரங்க வந்து பிடிபட்டாங்க. 1981 நவம்பர் 25ஆம் தேதி ஏர் இந்தியா 224 ஆப்பிரிக்காவின் ஜாம்பியால இருந்து மும்பை நோக்கி வந்து கொண்டு வந்தது. ஸோ இதுல வந்து என்னன்னா ஆயுதங்கள் வைத்திருந்த 45 கூலிப்பட ஆட்கள் வந்து என்னன்னா ஹைஜாக் செய்யறாங்க. விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா 65 பயணியும் 13 விமான குழுவினரும் இருந்தாங்க. முதல்ல வந்து சீசல்ஸ்ல உள்ள மகேவாவில வந்து எரிபொருள் நிரப்பக்காக தரையிறங்குறாங்க. பின்னர் தென்னாப்பிரிக்கால வந்து டர்பன் நகருக்கு வந்து கொண்டு செல்லப்படுது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து அனைவரும் விடுவிக்கப்படுறாங்க. கடத்தல்காரங்களும் சரணடைஞ்சாங்க. 1982ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதி வந்து டெல்லியில இருந்து ஸ்ரீநகர் சென்ற விமானத்தை வந்து குர்பக்ஸ்ன்றவர் வந்து கடத்துறாரு. அவர் ஒரு சீக்கிய போராளி. அவர் வந்து என்னன்னா இந்திய அரசு வந்து கிர்பான் எனப்படும் வந்து என்ன சொல்றதுன்னா சீக்கியர்களுக்கு வந்து சிறிய வாளை வந்து பிளைட்ல வந்து கொண்டு செல்ல அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்கு. அந்த கோபத்துலக்காக தான் இப்படி செஞ்சாருன்னாங்க. ஸோ பேச்சுவார்த்தைக்கு பிறகு 70 வெளிநாட்டு பயணிகள் வந்து பத்திரமாக மீட்கப்பட்டாங்க. 1984ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து 405 வந்து 9 சீக்கியர்களா வந்து கடத்தப்பட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 254 பயணிகள், 10 விமான குழுவினரும் வந்து இருந்தாங்க. விமானம் வந்து லாகூர்ல தரையிறக்கப்பட்டது. ஜூன் மாசம் வந்து பொற்கோயிலுக்கு நடந்த சண்டையின் போது கைது செய்யப்பட்ட அனைத்து சீக்கியர்களும் விடுவிக்கணும்னு வந்து சொன்னாங்க. அதுக்கான கோரிக்கையும் வச்சாங்க. மேலும் வந்து கோயில் சேதத்திற்காக இழப்பீடா வந்து நிவாரணம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. பின்னர் வந்து என்னன்னா ஒரு பேச்சு ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாகிஸ்தான் அதிகாரிகளிடம் இவங்க வந்து சரணடைஞ்சாங்க.